அதானி குழுமம் மீதான முறைகேடு புகார் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க தேவையில்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதானி குழுமம் மீதான முறைகேடு புகார் தொடர்பாக விசாரணை நடத்த செபிக்கு அதிகாரம் உள்ளது எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. 3 மாதத்தில் செபி விசாரணையை முடிக்க உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை தற்பொழுது பிறப்பித்திருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தற்பொழுது உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. ஹிண்டன்பர்க் அறிக்கை தொடர்பாக நிபுணர் குழு அளித்துள்ள பரிந்துரைகள் அடிப்படையில் ஒன்றிய அரசும் செபியும் நடவடிக்கை எடுக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிபுணர் குழு அறிக்கையை ஆய்வு செய்து இந்திய முதலீட்டாளர்களின் நலனை உறுதி செய்ய ஒன்றிய அரசு செபிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஹிண்டன்பர்க் அறிக்கையில் சட்டவிதி மீறல் இருந்தால் அந்நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பங்குச் சந்தையால் அந்நிய முதலீடு தொடர்பான செபி விதிகளில் நீதிமன்றம் தலையிட அவசியமில்லை எனவும் உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறது. அதானி குழுமம் மீதான முறைகேடு புகார் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க தேவையில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. அதானி குழுமம் மீதான முறைகேடு புகார் தொடர்பாக விசாரணை நடத்த செபிக்கு அதிகாரம் உள்ளது எனவும் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. 3 மாதத்தில் செபி விசாரணையை முடிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கை தொடர்பாக நிபுணர் குழு அளித்துள்ள பரிந்துரைகள் அடிப்படையில் ஒன்றிய அரசும் செபியும் நடவடிக்கை எடுக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து முழுமையான விவரங்கள் என்ன?
அதாவது அதானி குழுமம் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி ஹிண்டன்பர்க் அறிக்கை விவகாரம் தொடர்பான விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஏற்கனவே செபி இந்த விவகாரத்தில் சரியான விசாரணை நடத்தி கொண்டிருப்பதால் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தேவையில்லை என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய இன்றைய தினம் தீர்ப்பாக இருக்கிறது. வழக்கை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வுதான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அதானி குழுமம் பல ஆண்டுகளாக நிதி முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் அந்த குழுமத்திற்கு மிக அதிக அளவில் கடன் இருப்பதாகவும் அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு அறிக்கை வெளியிட்டது. பங்கு மதிப்பில் உயர்வை காட்டி அதானி குழுமம் நிறுவனங்கள் மிக அதிக அளவில் கடன் பெற்றிருக்கிறது, பங்குச் சந்தையில் முறைகேட்டில் ஈடுபட்டது. அதானி குழும உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் போலி நிறுவனங்களை தொடங்கி வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக புகார் எழும்பியது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்பது கோரிக்கையாக இருந்தது. இது தொடர்பாக ஒரு குழு அமைத்து விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த அடிப்படையில் அந்த குழு என்பது தனது அறிக்கை தாக்கல் செய்திருக்கின்ற இந்த சூழ்நிலைதான் இன்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வு இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை பொறுத்தவரையில் செபியினுடைய ஒழுங்குமுறை கட்டமைப்பிற்குள் நுழைவதற்கான இந்த நீதிமன்றத்தினுடைய அதிகாரம் என்பது வரம்புக்குட்பட்டதாக இருக்கிறது. SBI மற்றும் LODR ஒழுங்குமுறை மீதான திருத்தங்களை திரும்ப பெற செபிக்கு உத்தரவிட சரியான காரணங்கள் எதுவும் எழவில்லை. விதிமுறைகள் எந்த குறைபாடுகளிலும் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ஏற்கனவே 22 விஷயங்களில் 20 மீதான விசாரணை செபி முடித்திருக்கிறது. சொலிசிட்டர் ஜெனரலுடைய உத்தரவாதத்தை கருத்தில் கொண்டு மற்ற 2 வழக்குகளில் விசாரணையை 3 மாதங்களுக்குள் செபி முடிக்க என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எனவே அதானி குழும முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஹிண்டன்பர்க் அழகிய விவகாரம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த தேவையில்லை என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய சாராம்சமாக இருக்கிறது.
ராமகிருஷ்ணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.